வணக்கம். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறது ஒரு பெரிய கலை. அத பத்தி தான் நாம இன்னைக்கு விரிவா பார்க்க போறோம். நம்மளோட அன்றாட வாழ்க்கையில டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு எடுக்கிற முடிவுகளால நாம எத்தனையோ பிரச்சனைகளை சந்திக்கிறோம் இல்லையா? அந்த பழக்கத்தை எப்படி மாத்தி நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரதுன்னு இப்ப பார்க்கலாம். இந்த வாக்கியம் கேட்க கொஞ்சம் அதிர்ச்சியா இருக்கலாம். ஆனா இது என்ன சொல்ல வருதுன்னா, நம்ம மூளை இன்னும் ஒரு பழைய ஆபத்து நிறைஞ்ச உலகத்துல வாழ்றதுக்காக பரிணாமிச்ச ஒரு மென்பொருளை தான் பயன்படுத்திட்டு இருக்கு. ஆனா நாம வாழ்ற இந்த நவீன உலகமும் முற்றிலும் மாறிடுச்சு. நாம இன்னைக்கு என்னென்ன பார்க்க போறோம்னா, முதல்ல உணர்ச்சி வசப்படுறதால நாம என்ன பெரிய விலைய கொடுக்கறோம்னு தெரிஞ்சுக்க போறோம். அப்புறம் அதை கட்டுப்படுத்துற ஒரு சக்தி வாய்ந்த முறை வரைக்கும் படிப்படியா பயணிக்க போறோம். வாங்க ஆரம்பிக்கலாம். சரி, முதல் பகுதிக்குள்ள போலாம். உணர்ச்சி வசப்பட்டு உடனுக்குடனே நம்ம ரியாக்ட் பண்றது நமக்கே தெரியாம நம்ம வாழ்க்கைய கெடுக்கிற ஒரு கண்ணுக்கு தெரியாத எதிரி மாதிரி. அதுக்காக நாம குடுக்கற விலை ரொம்பவே அதிகம். இது ஏதோ ஒரு தடவை நடக்கிற விஷயம் இல்ல. நீங்க ஒவ்வொரு தடவையும் கோவமா பேசுறப்போ இல்ல கவலையில ஒரு முடிவு எடுக்கிறப்போ உங்க மூளைக்குள்ள தோல்விக்கான ஒரு பாதையை நீங்களே இன்னும் ஆழமா வெட்டுறீங்க. போக போக இது ஒரு பழக்கமாவே மாறி உங்களை கட்டுப்படுத்த ஆரம்பிச்சிடும். இத கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஒரு முக்கியமான மீட்டிங்ல கோவமா பேசினதால உங்க மதிப்பு குறைஞ்சிருக்கலாம். இல்லனா ஒரு சின்ன வாக்குவாதம் பெரிய சண்டையா மாறி ஒரு நல்ல உறவுல விரிசல் வந்திருக்கலாம். இது எல்லாமே நாம உணர்ச்சி வசப்பட்டு ரியாக்ட் பண்றதால வர மறைமுகமான இழப்புகள் தான். சரி, இந்த பிரச்சனைக்கு என்னதான் காரணம்? இது உங்களுடைய தனிப்பட்ட குறைபாடுன்னு நினைக்காதீங்க. இது நம்ம எல்லாருடைய மூளையிலையும் ஆழமா பதிஞ்சிருக்கிற ஒரு உயிரியல் கட்டமைப்பு.
நம்ம மூளையில எமிக்டாலான்னு ஒரு பகுதி இருக்கு. அதுதான் இந்த அபாய சங்கு. அதோட வேலை ஏதாவது ஆபத்து வந்தா உடனே நம்மள சண்டை போடவோ இல்ல தப்பிச்சு ஓடவோ தயார்படுத்துறதுதான்.
இங்க பாருங்க, ஒரு புலிய நேர்ல பாக்கும்போதும் நம்ம பாஸ்கெட் இருந்து ஒரு கோவமான இமெயில் வரும்போதும் நம்ம மூளை ஒரே மாதிரி தான் ரியாக்ட் பண்ணுது. ஆனா நவீன கால பிரச்சனைக்கு இந்த பழங்கால எதிர்வினை சரிப்பட்டு வருமா? அதுக்கு வித்தியாசம் தெரியல.
நம்மளோட உணர்ச்சி வசப்படுற மூளை எவ்ளோ வேகமா வேலை செய்யுதுன்னு பாருங்க. வெறும் பன்னெண்டு மில்லி செகண்ட்ல அது ஒரு முடிவு எடுத்துடுது. ஆனா நம்ம யோசிச்சு பாக்குற பகுத்தறிவு மூளைக்கு விஷயத்த புரிஞ்சுக்கவே ஐநூறு மில்லி செகண்டுக்கு மேல ஆகுது. அதனாலதான் பல நேரம் நாம யோசிக்கிறதுக்கு முன்னாடியே உணர்ச்சிகள் நம்மள ஆட்டி படைச்ச மாதிரி உணர்றோம்.
ஆனா இங்க ஒரு நல்ல செய்தி இருக்கு. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துறதுங்கிறது ஒரு திறமை. அதை நம்மால கத்துக்க முடியும். இது ஒரு பயணம் மாதிரி. அதுல சில நிலைகள் இருக்கு.
இந்த நாலு நிலைகளை பாருங்க. முதல் நிலையில நீதான் என்னை கோவப்படுத்தினான்னு மத்தவங்கள குறை சொல்லுவோம். ரெண்டாவது நிலையில நம்ம பண்றது தப்புன்னு தெரியும், ஆனாலும் அவங்களுக்கு அது தேவைதான்னு ஒரு காரணம் சொல்லுவோம். மூணாவது நிலையிலிருந்து தான் உண்மையான மாற்றம் தொடங்குது. எனக்கு கோவம் வருது, ஆனா நான் அமைதியா பதில் சொல்ல போறேன்னு தேர்வு செய்யற சக்தி நமக்கு கிடைக்குது. நாலாவது நிலை தான் உச்சம். அந்த கோபத்தையே ஒரு பிரச்சனைய தீக்கிறதுக்கான சக்தியா மாத்துறது. நீங்க உங்க வாழ்க்கையில எந்த நிலையில இருக்கீங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
சரி, இப்போ ஒரு பிராக்டிக்கலான தீர்வு பார்க்கலாம். இத நீங்க உடனே பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். அதுதான் இந்த S T O P முறை.
இந்த நாலு படிகளும் ரொம்ப சிம்பிள், ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்தவை. எஸ், STOP, அதாவது நிறுத்துங்க. இது உங்க தானியங்கி எதிர்வினைய தடுக்கும். டி, டேக் அ பிரெத், ஒரு ஆழமான மூச்சு விடுங்க. இது உங்க நரம்பு மண்டலத்தை உடனே அமைதிப்படுத்தும். ஓ, அப்சர்வ், அதாவது கவனிங்க. ஒரு பார்வையாளரா நின்னு என்ன நடக்குதுன்னு பாருங்க. பி, ப்ரொசீட், அதாவது தொடருங்க. இப்போ உணர்ச்சி வசப்படாம உங்க மதிப்புக்கு எது சரியோ அந்த முடிவை எடுங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நாம புரிஞ்சுக்கணும். நாம உணர்ச்சிகளே இல்லாத ஒரு ரோபோவா மாற முயற்சி பண்ணல. உணர்ச்சிகள் கண்டிப்பா வரும். ஆனா அந்த உணர்ச்சிகள் வந்த பிறகு நாம எப்படி நடந்துக்க போறோங்கிற தேர்வோட சக்தி நம்ம கையில இருக்கு.
சரி, இந்த ஒரு திறமைய கத்துக்கிறதுனால நீண்ட காலத்துல நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? அத பத்தி இப்ப பார்க்கலாம். இதுதான் இந்த பகுதியிலே ரொம்ப ஊக்கமளிக்கிற ஒரு விஷயம்.
உணர்ச்சி வசப்பட்டு ரியாக்ட் பண்றதுக்கு பதிலா யோசிச்சு பதில் சொல்ல நீங்க எடுக்கிற ஒவ்வொரு சின்ன முடிவும் உங்க எதிர்காலத்துக்காக நீங்க செய்யற ஒரு சின்ன முதலீடு மாதிரி, உங்க மன அமைதிங்கிற பேங்க் அக்கவுண்ட்ல ஒரு டெபாசிட் பண்ற மாதிரி.
இந்த கருத்து ரொம்ப முக்கியம். இது கூட்டு வட்டி, அதாவது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் மாதிரி வேலை செய்யும். இன்னைக்கு நீங்க எடுக்கிற ஒரு சின்ன சரியான முடிவு ஒரு வருஷத்துல உங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கும்.
இந்த ஒரு திறமையில நீங்க தேர்ச்சி அடைஞ்சீங்கன்னா உங்க உறவுகள்ல அசைக்க முடியாத நம்பிக்கை உருவாகும். உங்களை எல்லாரும் ஒரு நிலையான புத்திசாலியான நபரா மதிப்பார்கள். உங்க முடிவுகள் உங்களை வெற்றிக்கு கூட்டிட்டு போகும். இது எல்லாத்துக்கும் மேல எந்த சூழ்நிலையிலும் கலங்காத ஒரு ஆழ்ந்த மன அமைதியை நீங்க உணர்வீங்க.
கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் முடிக்கிறேன். உங்களை கோவப்படுத்துற ஒரு விஷயம் நடக்குது, அதுக்கு நீங்க பதில் சொல்றீங்க. இந்த ரெண்டுக்கும் நடுவுல ஒரு சின்ன இடைவெளி இருக்கு. அந்த இடைவெளி தான் உங்க சக்தி. அந்த சக்திய நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்கங்கிறது உங்க கையில தான் இருக்கு.